இருக்கிறது. பொதுமக்கள்
வாங்க வாங்க.
அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் அஷ்டபிரதட்சண மகா கும்பாபிஷேகம் கணபதி ஹோமம் முடிந்துவிட்ட நிலையில் இப்போது ஜோசப் ஜேவியர் குடும்பத்தினர் வழங்கும் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் அஷ்ட பிரதட்சண மகா கும்பாபிஷேகம். ஆகாஷ் பெல்மணி சீக்கிரம் வரவும்.
கரெக்டா இருக்கு. இல்லப்பா போதும்.
ரெண்டு பேர் ஏறி வந்து ஏறி போவீங்க. நீ லைட் போட்டு வர.
கரண்டி கட்டஞ்சேன்.
போற.
கண்ணி போய் இருக்கான் அவன் எங்க இருக்கான்? நான் எங்க போய் தர்றது அவனை?
வண்டி ஓட்டுனா அப்படிதான் இருக்கும்.
அதுல இந்த லைன் கட்டி வச்சிருக்கெல்லாம்.
அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம், வேலு நகர், தேவனேஷ் நகர், ஸ்ரீராம் நகர், கே கே நகர் பக்தர்கள் அனைவருக்கும் இப்பொழுது அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை 4:30 மணி அளவில் காப்பு கட்டுதல் நடைபெறும்.
அதை வச்சு நீங்க ரெண்டு பிளேட்ல
அதைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் முதல் கால யாக பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெறும் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த பாரு. வர முடியாது.
ஹலோ ஹலோ.
இருக்கா இருக்கா. சரி சரி, இருக்கு இருக்கு சாப்பாடு. ஹாய் ஜோஷி, பொண்ணு எப்படி இருக்கா?
அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். வேலுநகர், தேவனேஸ் நகர், ஸ்ரீராம் நகர், கே கே நகர் பக்தர்கள் அனைவருக்கும் காலையில் கணபதி ஹோமம் முடிந்து தற்போது அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை 4 மணி அளவில் வாஸ்து சாந்தி மற்றும் காப்பு கட்டுதல் நடைபெறும்.
அம்மாச்சி கூப்பிட்டாமா?
அதைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் முதல் கால யாக பூஜை மற்றும் தீபாராதனை பிரசாதம் வழங்குதல் நடைபெறும். பொதுமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது ஆலயத்தில் ஜோசப் ஜேவியர் அவர்கள் குடும்பத்தினர் வழங்கும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாத்துமா பாத்துமா.
இல்லையாக்கா போட்டா வரீங்களா? நான் நடந்து வரேன். வித்யாக்கா இது இப்படி சுடுது ஆனா.
ஓரமா நில்லுமா.
நான் வாங்குறேன். வராரு வராரு, பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு வராரு.
காலை ஹலோ. காலை 10 மணி அளவில் நீலகண்டன் சரோஜா அவர்கள் குடும்பத்தினர் அன்னதானம் நடைபெற்று முடிந்தது. அதைத் தொடர்ந்து இப்போது ஜோசப் ஜேவியர் அவர்கள் குடும்பத்தினர் வழங்கும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை 4 மணி அளவில் வாஸ்து சாந்தி மற்றும் காப்பு தகர்த்தல் நடைபெறும். அதைத் தொடர்ந்து.